Hi guys, இன்றைக்கி நம்ம வந்து T N P S C Group ஃபோரில் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபோரில் கேட்ட மேக்ஸ் கொஸ்டினோட சால்வேஷன் பார்க்க போகிறோம்.
Hi guys, welcome to A T Study.
First question, Vignesh borrows ten thousand rupees for two years at four percent simple இன்ட்ரெஸ்டில். He lend it to Sanjay at six percent for two years. Find the gain in the transaction per year அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. விக்னேஷ் இரண்டு ஆண்டுகளுக்கு நாலு பர்சன்ட் வட்டி வீதத்தில் பத்தாயிரம் ரூபா கடனாக பெற்றார். இந்த பணத்தை சஞ்சயிடம் ரெண்டு ஆண்டுகளுக்கு ஆறு பர்சன்ட் வட்டி வீதத்தில் கடனாக கொடுத்தார். இந்த பரிமாற்றத்தில் அவருக்கு கிடைத்த ஓராண்டின் லாபம் என்னன்னு கேட்டிருக்காங்க. ஓகேவா, இந்த சம்மு கொஞ்சம் ஈஸி தான். இதில் வந்து முக்கியமாக பார்க்க வேண்டியது இந்த ஓராண்டு அப்படின்னு கொடுத்துருக்காங்களே அதுதான். இதுதான் வந்து எல்லாத்துக்கும் கொஞ்சம் மிஸ் பண்ணியிருப்பாங்க. சரி, நம்ம சம்மு பார்க்கும்போது புரியும். வாங்க சம்முக்குள்ளே போகலாம். இந்த மாதிரி சம்மு நான் போன வீடியோலேயே போட்டிருக்கிறேன். அதை பார்த்துருந்தா அழகாக அட்டன் பண்ணியிருக்கலாம். சரி, நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
விக்னேஷ் அப்படின்றவர் டூ இயர்ஸுக்கு டூ இயர்ஸுக்கு ஃபோர் பர்சன்ட் வட்டி வீதத்தில் பத்தாயிரரூபா கடனை வாங்குறாரு. பத்தாயிரரூபா. இந்த பத்தாயிரரூபான்றது விக்னேஷுக்கு அசல். ஓகேவா? கடனை வாங்குறாரு. ஓகேவா? இது அப்படியே இருக்கட்டும். அடுத்தது சஞ்சயிடம் ரெண்டு ஆண்டுகளுக்கு, இப்போது சஞ்சய்கிட்ட அதே டூ இயர்ஸுக்கு ஆனால் சிக்ஸ் பர்சன்ட் வட்டி வீதத்தில் அந்த கடனை வந்து அவர்கிட்ட கொடுக்குறாரு. அதப்போ அதே ருப்பீஸ் தான் பத்தாயிரம். இது ஞாபகம் இருக்கா? இந்த மாதிரி ஒரு சம்ம நம்ம போட்டிருக்கோம். இப்போ ஈஸி தான். இப்போ அசல் வந்து சேமாக இருக்குது, இயர் வந்து சேமாக இருக்குது, ஆனால் இன்ட்ரெஸ்ட் மட்டும்தான் மாறி இருக்குது. ஓகேவா? நம்ம இங்கே கிட்ட கிட்ட சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் வட்டி வீதம் எவ்வளோன்றது நமக்கு தெரியாது. இப்போ அதை தான் கண்டுபிடிக்க போகிறோம். ரொம்ப ஈஸி தான். இது அப்படியே பிஎன்ஆர் பை ஹண்ட்ரடில் போட்டாலே வந்துடும். நான் அந்த மாதிரி சொல்லி கொடுத்துருக்கேன். இது வந்து என்ன ஒன்றுனா பின்றது சேமாக இருக்குது, ஆறு இயர் வந்து சேமாக இருக்கு இல்லையா? அப்போ இதை வந்து இந்த பிஎன்ஆர் பை ஹண்ட்ரட் அப்படின்ற ஃபார்முலாவில் போடணும். பின்றது இந்த பத்தாயிரம் ரூபாய், ஆ என்னன்றது சேம் டூ இயர் தானே, அதை அப்படியே போட்டுக்கணும். ஆனால் இந்த இடத்துல ஆறுன்றது மட்டும் இங்கே ஃபோரு சிக்ஸ்ன்னு இருக்கு இல்லையா? அப்போ இந்த ஆறுன்றது நம்ம இந்த டிஃப்ரெண்ட்டான ஆறு தான். அதாவது இது ஆறு பர்சன்ட்லேருந்து நாலு பர்சன்ட் போகணுன்னா மீதி எவ்வளோ இருக்கும்? அந்த ரெண்டு பர்சன்ட் அப்படின்றது தான் இந்த இடத்துல வந்து நம்ம மென்ஷன் பண்ணோம். ஏன்னா நம்ம வந்து இந்த ஆறு அப்படின்றது எதை குறிக்குதுன்னா அந்த வட்டி வீதம், டிஃப்ரெண்ட்டான வட்டி வீதம் தான் அவங்களுக்கு வந்து லாபத்தை கொடுத்துருக்கும் இல்லையா? அதை தான் கொடுத்துருக்காங்க. அதையே நம்ம டிஃப்ரென்ஸ் இதை ரெண்டையும் மைனஸ் பண்ணி இங்கே போட்டிருக்கோம். ஓகேவா? அடுத்தது டிவைடட் பை ஹண்ட்ரட். இப்போ நமக்கு சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் என்ன அப்படின்னா தெரியாது, இதை அப்படியே வச்சுக்கலாம். அடுத்தது வந்து பார்த்தோம்னா இதை அப்படியே நம்ம சப் இது பண்ண அடித்தோம்னா நமக்கு என்ன கிடைக்குது? நூறு இன்ட்டு ரெண்டு இன்ட்டு ரெண்டு, அப்போ ரெண்டு ரெண்டு நாலு, நானூறுரூபா கிடைக்குது. இந்த நானூறுரூவா தான் அந்த சிம்பிள் இன்ட்ரெஸ்ட். அதாவது யாருக்கு? விக்னேஷுக்கு கிடைச்ச லாபம் நானூறுரூபா. ஆ இதோட முடியல. நம்ம உடனே நம்ம ஆப்ஷனில் போய் நானூறுரூபா அடிச்சிடக்கூடாது. ஏன்னா இவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா ஒன் இயருக்கு தான் கேட்டிருக்காங்க. அதனால நம்ம என்ன பண்ணணும்னா இது வந்து டூ இயர்ஸ் தான் நம்ம கண்டுபிடிச்சோம். டிஃப்ரென்ஷியேட் எவ்வளோன்னு பார்த்தோம்னா டூ இயர்ஸுக்கு. ஓகேவா? நம்மக்கிட்ட கேட்டிருக்கிறது ஒ சாரி இது கிடையாது, இது டூ இயர்ஸ் தான் வந்து இது வந்து இன்ட்ரெஸ்ட். ஓகேவா? ஆறு டூ இயர்ஸுக்கு சொல்லியிருக்காங்க. டூ இயர்ஸுக்கு ஃபோர் ஹண்ட்ரட்னா அப்போது ஒன் டூ இயர்ஸுக்கு ஃபோர் ஹண்ட்ரட் அப்படின்னா அப்போது ஒன் இயருக்கு எவ்வளோ? அப்படியே மல்டி டிவைட் பண்ணோம்னா one two are two, two two are four. அப்போது ஒன் இயருக்கு எவ்வளோ? Two hundred rupees. அப்போது ஆன்சர் is two hundred. அப்போ ஆன்சர் என்னது? Two hundred. Two hundred எங்கே இருக்குது? ஆப்ஷன் ஏ தான் கரெக்ட். ஓகேவா? புரிஞ்சுதா? மறுபடியும் சொல்கிறேன் பாருங்கள், ரொம்ப ஈஸி தான். அசல் வந்து கொடுத்துட்டாங்க. இது ரொம்ப இன் ஈஸியாக சொல்லணும்னா அசல் சேமாக இருந்து இயர்ஸ் சேமாக இருந்தால் மீதி இருக்கிற ரெண்டையும் ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். எப்படின்னு பார்க்கலாம். அதாவது இங்கே வந்து சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படின்னா பிஎன்ஆர் பை அப்படியே டேரெக்டாக நம்ம பிஎன்ஆர் பை ஹண்ட்ரட்னு போடணும். ஆனால் இந்த இடத்துல ஆறுன்றது நமக்கு வந்து டிஃப்ரென்ஷியேட் அந்த நாலுலேருந்து நாலு பர்சன்ட்டும் ஆறு பர்சன்ட்டும் கழிச்சோம்னா என்ன கிடைக்குதோ அந்த ஆறு தான் இந்த இடத்துல போடணும். பிக்கு பிஏ போட்டிருங்க, என்னுக்கு என் என்ன இருக்கோ அது போட்டிருங்க. ஆறு வந்து இந்த ஆறு பர்சன்ட்லேருந்து நாலு பர்சன்ட் கழிச்சு ரெண்டு பர்சன்ட் வந்திருக்குல்லையா அதுதான் போட்டிருக்கோம். Divided by hundred simple interest தான் வரும். ஆனால் நம்மளுக்கு சிம்பிள் இன்ட்ரெஸ்ட் தெரியாது, இதுதான் கண்டுபிடிக்க போகிறோம். அப்படியே டிவைட் பண்ணோம்னா நமக்கு வந்து ஃபோர் ஹண்ட்ரட் அப்படின்னு வந்திருக்கும். ஆனால் ஃபோர் ஹண்ட்ரட்ன்றது டூ இயர்ஸுக்கான லாபம் தான் ஃபோர் ஹண்ட்ரட். ஆனால் நம்மக்கிட்ட என்ன கேட்டிருக்காங்க? ஒன் இயருக்கு கேட்டிருக்காங்க. அப்போது அதை அப்படியே ரெண்டால் மல்டி டிவைட் பண்ணோம்னா ஒன் இயருக்கான கிடச்சிரும். ஒன் இயருக்கான லாபம் எவ்வளோ அப்படின்னா அவருக்கு வந்து இரநூறுவா. விக்னேஷ்க்கு எவ்வளோ கிடச்சிருக்கும்? இரநூறுபா. அப்போ answer is two hundred. Okay.
Next question, a person takes a loan of two thousand rupees at six percent simple interest. The returns rupees thousand at the end of one year. In order to clear his dues at the end of two years, how much he would pay? அப்படின்னு கேட்டிருக்காங்க. தமிழில் சொல்கிறேன். ஒருவர் ரூபாய் ரெண்டாயிரத்தை ஆறு பர்சன்ட் தனி வட்டிக்கும் தனி வட்டிக்கு கடன் வாங்குகிறார். ஓராண்டு முடிவில் ஆயிரம் ரூபாயை திருப்பி செலுத்துகிறார் எனில் அவர் அக்கடனை இரண்டாம் ஆண்டு முடிவில் முழுவதுமாக முடிக்க எவ்வளவு தொகை செலுத்த வேண்டும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஆப்ஷன் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த கொஸ்டின் எப்படி போடலான்னு பார்க்கலாம். அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா, ஒருத்தர் வந்து ரெண்டாயிரம் ரூபா வாங்கியிருக்காரு ஆறு பர்சன்ட் வட்டி வீதத்தில், ஓகேவா? ஆனால் ஒன் இயரில் அவருக்கு காசு வந்தோடனே என்ன பண்ணிட்டாரு, ஆயிரம் ரூபாயை திருப்பி கொடுத்துட்டு மீதி இருக்கிற காசை வந்து வட்டியும் சேர்த்தி கடைசியில் க கொடுக்குறாரு. அந்த கடைசியாக கொடுத்த அமௌண்ட் எவ்வளோ அப்படின்னு கேட்க
ரெண்டாயிரம் ரூபாய் வந்து கடனாக ஒருத்தர் வாங்குறாரு, அதை வந்து ரெண்டாக பே பண்ணுறாங்க. ஓகேவா? ஒன்று ஃபஸ்ட் டைம் வந்து பே வந்து ஆயிரம் ரூபாய் அப்படின்றது ஃபஸ்ட் இயர் வந்து பே பண்ணிடுறாரு. மீதி வந்து ஆயிரம் ரூபாய் அப்படின்னு சொல்லி பே பண்ணணும். ஆனால் இது வந்து அசல் மட்டும்தான், இதுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் போட்டு ஒன்று கொடுக்குறாங்க. சிம்பிள் இன்ட்ரெஸ்ட்டில் ஒரு அமௌண்ட் வந்திருக்கு, அது எவ்வளோ அப்படின்னு சேர்த்து நம்ம சொல்லணும். இப்போது ஃபஸ்ட்டு இயர் என்ன பண்ணுறாரு அப்படின்னா ரெண்டாயிரம் ரூபாய்க்கான இன்ட்ரெஸ்ட் கண்டுபிடிக்கணும். ரெண்டாயிரம் ரூபாய்க்கு ஆறு பர்சன்ட் இன்ட்ரெஸ்ட் எவ்வளோ அப்படின்னு பார்த்தோம்னா நூற்றி இருபது ரூபா. ஓகேவா? இப்போ செகண்ட் இயர் அப்படின்னும் போது நம்ம வந்து ஆயிரம் ரூபா தான் இங்கே வந்து மென்ஷன் பண்ணணும். ஏன்னா அவருக்கு அசல் வந்து ஆயிரம் ரூபா பே பண்ணிடுவார். அப்போ ரெண்டாயிரம் ரூபாயில ஆயிரம் ரூபா போச்சுன்னா எவ்வளவு? ஆயிரம் ரூபாய். அப்போ ஆயிரம் ரூபாய்க்கு தான் அவர் வந்து இன்ட்ரெஸ்ட் கட்ட வேண்டியதாக இருக்கும். ஓகேவா? அப்போ ஆயிரம் ரூபாய்க்கு இன்ட்ரெஸ்ட் கட்டினோம்னா எவ்வளோ கட்டுற மாதிரி இருக்கும்? அறுபது ரூபா கட்டுற மாதிரி இருக்கும். அப்போது மொத்த அவருக்கு வந்து மொத்த வட்டி எவ்வளோ அப்படின்னு பார்த்தோம்னா நூற்றி எண்பது ரூபாய் தான் இருக்கும். ஓகேவா? அமௌண்ட் வாங்கினது ரெண்டாயிரம் ரூபாய், ஆனால் வட்டி அவருக்கு நூற்றி எண்பது ரூபா. அப்போ மொத்தமாக அவர் ரெண்டாயிரத்தி நூற்றி எண்பது ரூபா கொடுக்குற மாதிரி இருக்கும். ஆனால் ஆயிரம் ரூபா முதலே பே பண்ணங்காட்டிக்கு கடை கேட்குறது என்னென்னா கடைசியாக அவர் வந்து திருப்பி கொடுக்கக்குள்ள எவ்வளோ கொடுத்துருப்பாரு அப்படின்னு. கடைசியாக பே பண்ணும்போது அசல்ன்றது ஒரு ஆயிரம் ரூபா ப்ளஸ் இந்த வட்டி வந்து ரெண்டு வருஷத்துக்கான வட்டியும் சேர்த்து தான் கொடுப்பாரு நூற்றி எண்பது ரூபா. அப்போது நமக்கு வந்து எவ்வளோ வருதுன்னா ஆயிரத்தி நூற்றி எண்பது ரூபா அப்படின்ற அமௌண்ட்டை தான் திருப்பி கொடுத்துருப்பாரு. அப்போ இதுதான் ஆன்சர். ஓகேவா? ஆன்சர் is rupees ஆயிரத்தி நூற்றி எண்பது ரூபா. ஆப்ஷன் பி தான் கரெக்ட் ஆன்சர். ஓகேவா? இப்போ மறுபடியும் சொல்கிறேன் பாருங்கள். இங்கே அவங்க கேட்டிருக்கிறது முடிவில் முழுவதுமாக முடிக்க எவ்வளவு தொகை செலுத்த வேண்டும் அப்படின்னு தான் கேட்குறாங்க. கடைசியாக அவர் ரெண்டாம் ஆண்டு முடிவில் எவ்வளோன்னு கேட்டிருக்காங்க. ரொம்ப ஈஸி தான். ரெண்டாயிரம் ரூபான்றது ரெண்டு தடவை பே பண்ணியிருக்காரு. ஆயிரம் ரூபாய் ஆயிரம் ரூபாய்ன்னு பே பண்ணியிருக்காரு. ஆனால் இன்ட்ரெஸ்ட் வந்து ஃபஸ்ட்டு இயருக்கு வந்து ரெண்டாயிரம் ரூபாய்க்கான இன்ட்ரெஸ்ட் தான் பே பண்ணுற மாதிரி இருக்கும், நூற்றி இருபது ரூபா. ஆனால் செகண்ட் இயருக்கு வந்து ஆயிரம் ரூபாய்க்கு ஆறு பர்சன்ட் அப்படின்ற இதில் வந்து பே பண்ணியிருப்பார். அப்போது ஆயிரம் ரூபாய்க்கு ஆறு பர்சன்ட் வந்து அறுபது ரூபா. அப்போ டோட்டல் வந்து அவர் டோட்டலாக கொடுக்க வேண்டிய அமௌண்ட் வந்து ஒன் எயிட்டி ருபீஸ் இன்ட்ரெஸ்ட் மட்டும். அப்போது செகண்ட் இயரில் வந்துட்டு அவர் ஆயிரம் ரூபா கொடுத்தா போதும். அப்போ ஆயிரத்து கூட நூற்றி ஐம்பது ப்ளஸ் பண்ணால் ஆயிரத்தி நூற்றி ஐம்பது ரூபா வரும். ஓகேவா? புரிஞ்சுதா? நெக்ஸ்ட்டு கொஸ்டின் பாருங்கள். இந்த கொஸ்டினை வந்து நான் வந்து நேற்று போட்டிருப்பேன். அதில் இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோவில் இந்த கொஸ்டினை போட்டிருப்பேன் நான். சேம் அதே கேட்டிருக்காங்க பாருங்கள். For the principal of ten thousand the rate of the interest is fifteen for three years. Find the difference between compound interest and simple interest. சரி, அதே தான். அசல் தொகை வந்து பத்தாயிரம் ஆனது பதினஞ்சு பர்சன்ட் ஆண்டு வட்டியில் மூன்று ஆண்டுகளுக்கு கிடைக்கும் கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்கும் இடையேயான வித்தியாசம் காண்க. ரொம்ப ஈஸி தான். நான் ஆல்ரெடி இந்த சம் போட்டிருக்கிறேன். பாப்பா எப்படி போடலான்னு இப்போ பார்க்கலாம். இதுக்கான ஃபார்முலா அப்படின்னு பார்த்தோம்னா P into R by hundred the whole square into three plus R by hundred அப்படின்றது தான் இது ஒரு ஃபார்முலா. இதை அப்படியே சப்ஸ்டியூட் பண்ணால் வந்து ஆன்சர் வந்துடும். ரொம்ப ஈஸி தான். பிக்கு பதிலாக டென் தௌசண்ட் அப்படின்னு போட்டுக்கலாம். ஆறுன்றது ஃபிஃப்டீனு, அதனால் fifteen by hundred the whole square into three plus fifteen by hundred. ஓகேவா? இப்போ அடுத்தது வந்து பார்த்தோம்னா இதை ரெண்டையும் பிரித்து டிவைட் பண்ணலாம். Ten thousand into fifteen by hundred into fifteen by hundred. ஓகேவா? இதை வந்து எல்சிஎம் கண்டுபிடிச்சா த்ரீ ஹண்ட்ரட் வரும். Three hundred plus fifteen by hundred அப்படின்னு வரும். ஓகேவா? இது ரெண்டையும் நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். அப்போது ten thousand is equal to into fifteen by hundred அப்படியே வச்சுக்கலாம், இன்ட்டு ஃபிஃப்டீன் பை ஹண்ட்ரட். ஓகேவா? இது வந்து முந்நூற்றி பதினஞ்சு பை ஹண்ட்ரடுன்னு வரும். ஓகேவா? இப்போ எல்லாமே வந்து மல்டிப்ளேயில் இருக்கங்காட்டிக்கு டிவைட் பண்ணிக்கலாம். இது ரெண்டு ரெண்டுக்கு ரெண்டு ஜீரோ போயிடும், ரெண்டுக்கு ரெண்டு ஜீரோ போயிடும். மூவஞ்சு பாஞ்சு, நா ரெண்டு அஞ்சு பத்து, ஜீரோ, மூணு அஞ்சு பதினஞ்சு, நாலஞ்சு இருபது, இதுதான் வரும். அப்போது கீழே எடுத்து எழுதணும்னா three three are nine into three one five divided by கீழே வந்து ஃபோர் இருக்கும். ஓகேவா? இதை வந்து கண்டுபிடிச்சிருக்கோம். இப்போ இது எல்லாத்தையும் மல்டிப்ளை பண்ண டிவைடு மல்டிப்ளை எல்லாம் பண்ணோம்னா ஆன்சர் வந்துடும். அதுக்கு முன்னாடி நம்ம வந்து ஆப்ஷன் வச்சு போடுறதுக்கு ட்ரை பண்ணோம். ஏன்னா ரொம்ப டைம் எடுத்துக்கணும் இல்லையா, அதனால் இப்போ ஆப்ஷன் வச்சு போட பார்க்கலாம். இங்கே பாருங்கள், nine three one five by four கொடுத்துருக்காங்க இல்லையா. இப்போது இங்கே இப்போ ஃபோரால் வந்து இது வந்து டிவைட் பண்ணோம்னா எவ்வளோ வரும்னா one four are four, two four are eight, மீதி வந்து ஒன்று வரும். அப்போது ஒன்று வந்ததுன்னா பத்து, ரெண்டு, அதுவும் வந்து மீதி ரெண்டு வரும். அப்போது அஞ்சு. அப்போது இது கண்டிப்பாக பாயிண்டில் தான் ஆன்சர் வந்து கண்டிப்பாக பாயிண்டில் தான் வரும். அப்போ இங்கே பாயிண்ட் இல்லாதது இது இது வந்து வராதுன்னு வச்சுக்கலாம். இப்போ பாயிண்டில் ரெண்டு பாயிண்ட் இருக்குதா? இப்போ பாருங்கள், இங்கே seventy plus eighty six eight six seven hundred and eight point seven five அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இங்கே பாருங்கள், ஆல்ரெடி த்ரீ ஒன் ஃபைவ் அப்படின்றது பெரிய பிக் நம்பரு. இது கூட இன்னும் டூ பாயிண்ட் டூ ஃபைவ் தான் வந்து நம்ம வந்து மல்டிப்ளை பண்ண போகிறோம். அப்போது த்ரீ ஒன் ஃபைவ் கூட டூ பாயிண்ட் டூ ஃபைவை மல்டிப்ளை பண்ணால் எப்படி இதோட அதிகமாக தான் வரும். த்ரீ ஹண்ட்ரட் கூட டூ டூவால் மல்டிப்ளை பண்ணாலும் செவன் ஹண்ட்ரட் சம்திங் தான் வரும். அப்போ இங்கே செவன் ஹண்ட்ரட் சம்திங் என்ன இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா சி தான் ஆப்ஷனில் இருக்குது. அப்போ இதுதான் வந்து ஆப்ஷன் கரெக்ட் ஆன்சர் வரும். ஓகேவா? இது செவன்ட்டின்றது வரக்கு வாய்ப்பே இல்லை. ஏன்னா இங்கே seven hundred three one five கூட டூவால் மல்டிப்ளை பண்ணாலே செவன் ஹண்ட்ரட் வந்துடும். அப்போ செவன் ஹண்ட்ரடுக்கு மேலே தான் இருக்கணும். அப்போ இதுதான் ஆன்சர் அப்படின்னு நம்ம டேரெக்டாக போட்டு போயிடலாம். அப்போ இதுவும் வராது, இதுதான் ஆன்சர். ஓகேவா? அப்போது seven hundred and eight point seven five அப்படின்றது ஆன்சர். இது வந்து டீட்டெயிலாக போட்டாலும் இதே தான் வரும்.
Seven hundred eight point seven five. அப்படி இல்லை அப்படின்னா உங்களுக்கு பாருங்கள், five five sir twenty five வரும். இங்கே வந்து ஃபைவ் இருக்குது. ஓகேவா? லாஸ்ட் டிஜிட் வந்து ஃபைவ் இருக்குது, ஆனால் இங்கே வந்து சிக்ஸ் இருக்குது. அப்போ இதுலேயே உங்களுக்கு தெரிஞ்சிருச்சு, அப்போ இது வராது இதுதான் வரும்னு சொல்லிட்டு அப்படியும் போட்டுக்கலாம். ஓகேவா? ரொம்ப ஈஸி தான். நம்ம வந்து இந்த அளவுக்கு டீட்டெயில்டாக ஏன் சொல்கிறோன்னா கொஞ்சம் புரிஞ்சுக்கிறதுக்காக தான் சொன்னோம். நம்ம எக்ஸாமில் வந்து டப்பு டப்புன்னு நம்ம வந்து டேரெக்டாக அப்படியே கண்டுபிடிச்சிடலாம். அப்போ வந்து இப்படி வந்து போட்டுக்கலாம். ஓகேவா? நெக்ஸ்ட் டைம் பார்க்கலாம். If Sunday two, Tuesday three, Thursday two, what is the value of Monday அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது கொஞ்சம் ட்ரிக்கியான சம்மு தான். சண்டே டூ, டியூஸ்டே த்ரீ அதே தான் தமிழில். இப்போது இது ரொம்ப ஈஸி தான். இங்கே பார்த்தீங்கன்னா இந்த டூன்றது எதை மென்ஷன் பண்ணியிருக்காங்கன்னா இந்த சண்டேக்குள்ளே இருக்கிற வவ்வல்ஸை தான் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. எத்தனை வவ்வல்ஸ் இருக்குது? ஏ ஒரு வவ்வல்ஸு, you ஒரு வவ்வல்ஸ், அப்போ டூ வவ்வல்ஸ் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. ஓகேவா? ஏ வவ்வல்ஸ் என்னது? ஏ இ ஐ ஓ யூ. ஓகேவா? வவ்வல்ஸ் என்னது? ஏஇ ஐ ஓ யூன்றதான். அப்போ ஏ இருக்குது, யூ இருக்குது, அப்போ டூ வவல்ஸ் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இதில் பாருங்கள், இ இருக்குது, ஏ இருக்குது, யூ இருக்குது, அப்போது எவ்வளவு? த்ரீ வவல்ஸ் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இதில் பாருங்கள், யூ இருக்குது, ஏ இருக்குது, அப்போ டூ வவல்ஸ் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இந்த மண்டேயில் எவ்வளோ வவல்ஸ் இருக்குதுன்னு கேட்டிருக்காங்க. மண்டேயில் ஓ மண்டே ஓ வந்து வவல்ஸு, ஏ வந்து வவல்ஸ். ஓகேவா? அப்போ மண்டேயில் என்ன எவ்வளோ வவல்ஸ் இருக்குது? டூ வவல்ஸ் இருக்குது. அப்போ ஆன்சர் is two அப்படின்றது தான் இதுக்கு ஆன்சர். ஓகேவா? கொஞ்சம் இந்த மாதிரியெல்லாம் யோசிச்சிருப்பாங்களான்னு தெரில, ஆனால் இந்த மாதிரி கொஞ்சம் சம்பு கொடுத்துருக்காங்க, பார்த்துக்கோங்க. ஓகே.
Thank you for வாட்சிங் கைஸ். இதுக்கு மேலே இருக்கிற சம்ம நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். Thank you.